செயலாளர்களை வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது மாலை வணக்கம். கடவுளின் கருணையை மேற்கொண்டு மழை வந்துவிடுமோ என்று பயந்து கொண்டு கடவுள் கருணையால் மழை இல்லாமல் இருக்கிறது. சுற்றியும் பெய்து கொண்டு இருக்கிறது, சுற்றியும் மழை வந்து கொண்டிருக்கிறது. அதனால் எனது உரையை சிறிதாக முடித்துக் கொள்கிறேன். இன்டர்நேஷ்னல் ஃபர்ஸ்ட் VDC Shastri அவர்களுக்கும் தலைமை பண்பு எடுத்துரைக்கும் கள்ளழகர் அவர்களுக்கும் 262 எஸ் மாவட்டத்தின் மின்னல் சீனிவாசன் அவர்களுக்கும், அவர் அப்பப்போ வந்து மின்னிட்டே போவார், அப்பப்போ வந்து செயல்படுவார், அப்பப்போ வந்து அப்படியே போய் ஜாலியாக எங்கே சுற்ற போயிடுவார் வெளிநாடெல்லாம். அதனால் அது கரெக்டாக தான் பேர் வச்சுக்கிறாங்க மின்னல்னு. அவர் கரெக்டாக பளிச்சுன்னு அடிப்பார், பளிச்சுன்னு போயிடுவார். சரி, அடுத்தது இன்டர்நேஷ்னல் ஐடியாக வலம் வந்து கொண்டிருக்கும் மற்றும் 262 எஸ் மாவட்டத்தின் ஐடியாக வலம் வரும் மகேஷ்குமார் அவர்களுக்கும், தனது ஆளுநர் பதவியை அரை மனசுடன் விட்டு கொடுத்த ரகுராம் அவர்களுக்கும், நான் இந்த வருஷம் அவரையே இருக்க சொன்னேன். இல்லை இல்லை, அது வந்து ரூல்ஸ் இல்லை, நீ எதை இருக்கணும், இருந்துட்டு வேணால் நான் ஆளுநராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவருக்கும் மற்றும் தனக்குன்னு ஒரு பாணியை அமைத்து மாஸ் என்ற கெத்து காட்டி இருக்கும் முதல் துணை ஆளுநர் மாஸ் ரங்கநாதன் அவர்களுக்கும், தொழில் சக்கரவர்த்தி என்று பெயர் பெற்ற தொழிலதிபர் அருண்குமார் அவர்களுக்கும், தன் பெயரில் ஆனந்தம், மகிழ்ச்சி, ஸ்வீட்டு என்று வைத்திருக்கும் மூன்றாம் துணை ஆளுநர் முருகானந்தம் அவர்களுக்கும், மற்றும் மண்டல மாநாட்டை நடத்தும் எனது பெரிய மாப்பிள்ளை பாஸ்கர் அவர்களுக்கும், மெர்ல கோஆர்டினேட்டர் இந்த வருடம் மிக மிக சிறப்பாக நடக்கும் என்று ஆணித்தரமாக உறுதி கூறி இருக்கும் எம்ஜிஆர் என்று அழைக்கும் மெஜஸ்டிக் ரகுபதி அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும், மற்றும் லீடர்ஷிப் கோஆர்டினேட்டர் என்னுடன் தினமும் பயணிக்கும் துரைசாமி அவர்களுக்கும், மண்டல தலைவர் இந்த ஜோன் தலைவர் 3 நபர்கள், 3 ஜோன் வந்துக்கிறாங்க, ஒரு ஜோன் வரல. அதனால் வந்து 3 வட்டார தேவையை, எனது பணியை, எனது நன்மைகளை, எனது குறைகளை கொண்டு சேர்க்கும் PRO Sivanandam அவர்களுக்கும், அருண்குமார் என்றாவே பல சாதனைகள் படைக்கின்ற அருண் பாரத் அவர்களுக்கும், காசு வேணுன்னா வாங்கிக்க, காசு இல்லைன்னா தங்க கட்டி கொடுக்குற செந்தில்வேல் அவர்களுக்கும், அனைவருக்கும் எனது வாழ்த்து கூறி மறுபடியும் ஒரு சில எனது கருத்துக்களை தெரிவித்து உரையை முடிக்கிறேன். நாம் வந்து எம்எல்ஏ என்று அழைக்கும் செல்வராஜ் அவர்களுக்கும், போன வருடம் செயல்பட்டு கொண்டிருக்கிற செயலாளர் கனகராஜ் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பொருளை உருவாக்குறதுக்குத்தான் மனிதனுக்கு முடியும். அதை அழிக்கிறதுக்கு எந்த மனிதனுக்கும் உரிமை கிடையாது. ஒரு உறுப்பினரை சேர்க்க முடியும், ஒரு உறுப்பினரை எடுக்கிறதுக்கு அவர் பல இடத்துல யோசனை பண்ணணும். ஒரு மாவட்டத்தை ஒரு கிளப்பை உருவாக்க முடியும், கிளப்பை எடுக்கிறதுக்கு எந்த ஆள்னாலும் முடியாது. அதனால் வந்து ஒரு நம்ம மனிதனாக பிறந்தால் குழந்தையை உருவாக்க முடியும், குழந்தையை அழித்தால் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும். அது மாதிரி வந்து அழிக்கிறங்கிற பேச்சையே மறந்துடுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இணைய நண்பரை சேர்த்துங்க. ஒவ்வொருவரும் தன்னிச்சையாக செயல்பட வேண்டாம், கூட்டு முயற்சியாக செயல்பட்டு இந்த மாவட்டத்தை மைல்கல்லாக அலைன்ஸ் மாவட்டத்தின் பெயர் சொல்லும் அளவுக்கு உயர்த்த உங்கள் ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டத்தில் ரெண்டே முறை தான் ஒதுக்கணும். கூட்டத்தை துவக்கி வைக்கிறேன், அதுக்கப்புறம் கூட்டத்தை ஒத்தி வைக்கிறேன். முடியாது, சரிங்களா? ஒத்தி வைக்கிறேன், முடித்து வைக்கக்கூடாது, முடியாது எதுவுமே, சரிங்களா? பதவியில் அமர்த்தில்லை. அவர் ஏற்கனவே வந்து இன்டர்நேஷனல் கன்வென்ஷனில் பதவி ஏற்றுக்கிட்டார். நம்முடைய மாவட்ட ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து உட்காந்த உடனே அவன் எங்கள் சூரிய தேவ தானே வந்தான். ஆதிதேவா வந்த ஒரு சட்டையில் நம்ம மாவட்ட ஆளுநர் பேட்ச் குத்திட்டு இருந்தான். ஏய், தாத்தாவோட பேட்சை வந்து நீ ஏன் குத்திட்டு வந்த அப்படின்னு சொன்னான். அப்படியா? அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் போய் தாத்தாவுக்கிட்டே வந்து சேர்ந்துருச்சு பேட்ச். ரைட். இது என்ன அப்படின்னு சொன்னால், மாவட்ட ஆளுநராக பேரன் எல்லாமே செல்ல, எனக்கு கூட அவனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சிலதெல்லாம் விடக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால், இதனுடைய சிஸ்டம் புரோட்டோக்கால் எப்படின்னா, யார் பெரியவர்கள் வந்தாலும் சென்டர் சீட் உங்களுக்கு தான். சரிங்களா? உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டு தான் சீஃப் கெஸ்ட் உட்காருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு மாவட்ட ஆளுநர்னா மிகப்பெரிய கனவுகள்லாம் வச்சுருக்கீங்க. அந்த கனவுகள்லாம் நிறைவேற்றுறதுக்கு மாவட்ட அமைச்சரை உறுப்பினர்களும் இந்த மாவட்ட சங்கமும் தயாராக இருக்கு. அப்படி தயாராக இருக்கிறப்போ உங்களுக்கான உரிமைகளை அந்த கூட்டத்தை துவக்கிற உரிமை, கூட்டத்தை ஒத்தி வைக்கிற உரிமை, எல்லா உரிமையும் எப்படி இருக்கோ ஒரு சிலதை விட்டுக்கூடாது. ஆனால் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் வந்து இப்போ எப்படி அன்பாக இருக்கிறீங்களோ, எப்படி பிரேம மேடத்தை அன்பாக பார்த்துக்கிறீங்களோ, அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த மாவட்டத்தை செலுத்தினா உங்களுக்கு ஒரு முதல்ல என்ன அப்படின்னு ஒரே சீக்ரெட் அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த 3 மாதம் இருக்குது சார், அதான் ப்ரைம் டைம். அந்த ப்ரைம் டைமுக்குள்ளே எல்லா அச்சீவ்மெண்ட்டும் முடிஞ்சிடும். சரிங்களா? 262 மாவட்டத்தில் இது வரைக்கும் எந்த மாவட்ட ஆளுநரும் அச்சீவ்மெண்ட் கேட்டகரியில் அம்பாசிடர் ஆஃப் குட்வில் அவார்டு வாங்கினது இல்லை. ஒரு 50 எல்எம்எஃப் உடனடியாக முதல்ல கொடுத்து முடிச்சுட்டா அது அச்சீவ்மெண்ட் கேட்டகரியில் அம்பாசிடர் குட்வில் அவார்டு வாங்கணும். அதற்கான முதல் ஆயத்த பணியை நீங்கள் அந்த வரலாற்றை எழுதுகிற முதல் ஆளுநராக நீங்கள் இருக்க வேண்டும். சரிங்களா? ஓரியன்டேஷன், உமன் மெம்பர்ஷிப், இதுக்கெல்லாம் சேர்த்து கோஆர்டினேட்டர் ஐயா நம்ம வந்து ரகுபதி ஐயா, என்னுடைய ஸ்டூடெண்ட் அவர். சரிங்களா? Best student. Right. இப்போ நம்ம ஒவ்வொரு உறுப்பினர் வளர்ச்சி அதிகமாகும், அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் இருந்து கிளப்பினுடைய வளர்ச்சி அதிகமாகும். வளர்ச்சி அதிகமாகிறது அது வந்து தொடர்ந்து தக்க வைக்கணும். தக்க வைக்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து ஓரியன்டேஷன், ஒரு புத்தாக்க பயிற்சி இயக்கத்தை பற்றி சரியாக கொடுக்கணும். இதுக்கு நிறைய உமன் மெம்பர்ஷிப் தேவை. இதையெல்லாம் ஒருங்கிணைக்கிறது தான் நம்ம மெர்லோ கோஆர்டினேட்டர். எவ்வளோ உமன் மெம்பர்ஷிப் சேர்க்கலான்னு இருக்கீங்க?
20 இருக்காங்க. We will extend.
எவ்வளோ? Goal must be clear.
இன்னொரு கிளப், கிட்ஸ் கிளப் ஒன்று ஆரம்பிக்கிறோம்.
Woman membership எவ்வளோ மெம்பர்? 20 பேர் தான் உமன் மெம்பர் இருக்கிறாங்க இல்லைங்களா? 20 பேர்லாம் போதாது, ஒரு 20% குரோத் இருக்கணும்.
40,
20%?
100%, 100%.
டோட்டல் மெம்பர்ஷிப்பில் வந்து 20% உமன் மெம்பர்ஷிப்பாக இருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு 100 பேர் ஏதாவது சேர்க்கணும். சரிங்களா? ஆமாம், உங்களை இருக்கிற பலம் இன்னைக்கு வந்து இன்ஸ்டா தான். அந்த இன்ஸ்டாவை நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்துகிற திறமை உங்ககிட்ட இருக்குது. அந்த திறமையை படுத்தி உமன் மெம்பர்ஷிப்பை நீங்கள் சரியாக செய்யணும். சரிங்களா? ரிட்டன்ஷனா நீங்கள் ரிட்டன்ஷன் தக்க வைத்தலுக்கு என்ன பண்ண போகிறீங்க? உறுப்பினரை தக்க வைக்கணும். காரணம் சைக்காலஜிக்கலான்னா, உங்ககிட்ட கை கொடுத்து இப்படி பார்வை போடும்போது பார்வை இப்படி போகாது. இந்த ரைட் சைடு காலில் அப்படி பார்ப்பாங்க, ஓ அரங்கநாதனா அருண்குமாரா அப்படின்னு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போகாது.
சரிங்களா? அதனால் பேட்ச் இந்த பக்கம், மெடல் தான் தூக்கி இந்த பக்கம் மாட்டணும். அதுதான் நம்ம கல்ச்சர். ரைட். மாவட்ட துணை ஆளுநர்கள் அப்படின்னா வருஷம் வருஷம் நமக்கு தலைவர்கள் தேர்றாங்க. இங்கே யாராக இருந்தாலும், பன்னாட்டு தலைவராக இருந்தாலும் மாவட்ட ஆளுநராக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு வருஷம். ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பித்து அதுக்கடுத்து மார்ச் 30 வந்து 31 முடிஞ்சிடும். ஐயோ நான் எதுவும் பண்ணல, 100 வருஷம் கொடுங்க அப்படின்னு சொன்னால் வாய்ப்பே கொடுக்க மாட்டார். என்ன பண்ணுவார்? கன்வென்ஷன் முடிஞ்சோடனே மாசனை பிடிச்சி தள்ளிடுவார். அந்த மாதிரி தான் வாய்ப்பு. இது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷ காலம் அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸில் நம்ம பிளான் பண்ணுற மாதிரி. இந்த வருஷம் என்ன பிளான் பண்ணோம், என்னென்ன அமல்படுத்தணும், என்ன வந்து சக்ஸஸ் பண்ணோம், எவ்வளோ சம்பாதிச்சோம், அந்த பிளானை நீங்கள் என்ன உங்களுக்கு இந்த ஒரு வருஷ காலம் நீங்கள் பிளான் பண்ணீங்க, அதை சக்ஸஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே பிஸ்னஸில் போய் அலாட் பண்ணும் பொழுது உங்கள் பிஸ்னஸ் அதிகமாகும். அப்போ தான் டொனேஷன் அதிகமாக வரும், சர்வீஸ் பண்ணுறது. சரிங்களா? அதே மாதிரி இங்கே முதல் துணை ஆளுநராக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து மாவட்டத்துக்கான லீடர்ஷிப்பை பொறுப்பேற்றுக்கணும். இரண்டாம் துணை ஆளுநர் மாவட்டத்துக்கான மெம்பர்ஷிப்புக்கு பொறுப்பேற்றுக்கணும். மூன்றாம் துணை ஆளுநர் மாவட்டத்துக்கான சர்வீஸை பொறுப்பெடுத்துக்கணும். இந்த மூன்றாம் துணை ஆளுநர் நம்ம அசோசியேஷனில் எப்படி கொடுப்பாங்கன்னா ஒரு 25 சங்கங்களுக்கு மேலே இருந்தால் தான் போடணும், இல்லைன்னா ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க நம்ம போட்டுக்கிட்டா கூட. அப்படி நாம் ஃபுல் பிளட்ஜான மாவட்டமாக நாம் இருக்கிறோம். அதனால தான் நமக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த பதவிகளை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், எங்கெல்லாம் லீடர்ஷிப் அப்படின்னு சொன்னால் 27 சங்கங்களையும் போய் அனலைஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு ஏன் ஒரு மீட்டிங் வரவே மாட்டுறாங்க ஒரு சங்கம்னா, அங்கே எங்கே லேக்கிங் லீடர்ஷிப்லன்னு கண்டுபிடிங்க, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க. நாம் நிறைய ட்ரெயினை உருவாக்கி வச்சுக்கிறோம். மகேஷ் கவர்னர் இருக்கிறாரு, நம்ம ரகுபதி சார் இருக்கிறாரு, அப்புறம் இன்னும் ட்ரெயினரை உருவாக்க போகிறோம். அவளை கூட்டி சின்ன பயிற்சியெல்லாம் கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அந்த சங்கம் உயிர் போட வரும்.
262S alliance மாவட்டத்தை கவர்னராக பதவியேற்று
கொஞ்சம் சவுண்டாக பேசு. சவுண்ட், மைக் சவுண்டு இல்லையா தங்கம்?
இந்த வருடம் ஒரு மைல்கல்லாக இருக்க வேண்டுமென்று எல்லாருடைய ஆதரவும் எல்லாருடைய செயல்பாடுகளும் என்னுடன் பயிலும் செக்ரட்டரி, ட்ரெஸரர், ரீஜன் அனைவருடைய ஒத்துழைப்பும் முன்னாள் ஆளுநருடைய யோசனைகளும் இந்த வருடம் அலைன்ஸ் மாவட்டத்தை தலைநிமிரச் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். மற்றும் 1,00,000 மரக்கன்று நட திட்டமிட்டுள்ளேன். மாதம் ஒரு முறை செய்ய திட்டமிட்டுள்ளேன். இவை அனைத்தும் சிறப்பாக செயல்படுவேன் என்று உறுதி கூறுகிறேன். இன்றைக்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது உறவினர்களுக்கும் எனது உடன்பிறவா சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் எனது அமைச்சரவை கேபினட் பதவியை அவர்களுக்கு வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் எனது உளமாற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.